வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
டேய் சஞ்சய், ராஜு இன்னும் ஆளவே காணுமே, ஒரு ஃபோன் போட்டு பாருடா. டேய் அவனுக்கு நான் ஆல்ரெடி கால் பண்ணிட்டேன்டா, வந்துட்டு இருக்கான். என்னடா இன்னுமா வந்துட்டு இருக்கான்? அப்பதே வந்திருக்கணுமே, ஏன் எதுவும் பிரேக் டவுன் ஆயிடுச்சா? ஆமாண்டா, அவன் ஓட்டுற ஸ்பீடுக்கு பஞ்சர் ஆகாம என்ன செய்யும்? பஞ்சர் ஆயிடுச்சு போல, வேலை பார்த்துட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, இப்போ வந்துருவான்.
சஞ்சு கிளம்பலாமா?
ம் நடுவில் நான் ஒருத்தர் இருக்கதையே மறந்துட்டு என்னம்மா சைட் அடிக்கிறானுங்க பாரு ரெண்டு பேரும். டேய் மச்சான், நடுவில் நான் ஒருத்தன் நிக்கிறேன்டா, ஞாபகம் இருக்கட்டும். இவன் ஒருத்தன் நேரம் காலம் தெரியாம தான் எல்லாம் பேசுவான். அது வந்து இந்த இன்னும் ராஜு இன்னும் வரல, அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், அவன் வரோம் அப்படியே கிளம்பிடலாம்.
ம் சரிப்பா.
ஆமா, இந்த மது எங்க ஆளை காணோம்.
I am also ரெடிப்பா.
வாவ் மது, நீயா இது? என் கண்ணை என்னாலே நம்ப முடியலையே. என்ன புலம்புறான் இவன்? வாவ், பார்க்க எவ்வளவு அழகா இருக்கா. ம் மதுவா இது? இப்படி இருந்துட்டு அந்த மாதிரி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுட்டு இந்த ட்ரெஸ் இவளுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. ம் இந்த மாதிரியே ட்ரெஸ் பண்ணலாமே.
ஏய் சஞ்சய், ரொம்ப ஓட்டாத என்ன? எனக்கு ரொம்ப குளிராக இருந்துச்சுப்பா, அதனால தான் இந்து கிட்ட சொல்லி அவளோட ட்ரெஸ்ஸை கடை வாங்கிக்கிட்டேன். ம்
ஹே நெசமா தாண்டி நான் ஓட்டல, பார்க்க அவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? ம் சான்ஸே இல்லை.
ம் இதே ட்ரெஸ்ஸை நான் எத்தனை நாள் போட்டிருப்பேன்? என்னைக்காவது ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை நல்லா இருக்குன்னா சொல்லியிருப்பானா? ம் அந்த மது போட்ட உடனே வாவ் அப்படிங்கிறான். இருக்கட்டும் இருக்கட்டும், இவனுக்கு இதெல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன். நம்மக்கிட்ட மட்டும் எப்போ பாரு ஹிட்லராகவே நடந்துக்கிறது. இந்த மதுவை பார்த்தோன்னே அப்படியே ரோமியோ மாதிரி பேசுறது. வாவ் அழகா இருக்கு, நான் உண்மையை தான் பேசுறேன். ம் இருக்கட்டும்டா மௌனே, ஒரு நாளைக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து உனக்கு இருக்கு கச்சேரி.
<laughs> மச்சான், இந்த கிட்ட நீ வசமா வாங்க போறடா. ஹே காய்ஸ், கிளம்பியாச்சா?
ஆமாண்டா, நீ வந்தது லேட்டு, கிளம்பியாச்சான்னு எங்களை கேளு. எங்கடா போன, ஏன் இவ்வளோ லேட் ஆச்சு?
ஹே அவனுக்கு வண்டி பஞ்சராம்பா, அதான் லேட் ஆயிடுச்சு அவனுக்கு. சரி வாங்க கிளம்புவோம். அப்படி சொல்லு மச்சான், எப்ப பாரு என் கூட வம்பளுக்கு தான் வருவா இவ.
ஆமாடா, உன் யோக்கியதை என்னன்னு எனக்கு தெரியும்ல. வண்டியை எப்பயும் போல ஃபாஸ்ட்டாக ஓட்டியிருப்ப, கல்லு முள்ளு பார்க்காம, அதான் பஞ்சர் ஆயிருக்கும்.
சரி ஓகே ஓகே, உங்க சண்டையை நிப்பாட்டுங்க, நம்ம கிளம்புவோம். அட அதைத்தான் மச்சான் நானும் சொல்றேன், இவ விட்டா பேசிக்கிட்டே இருப்பா, வாங்க கிளம்புவோம்.
டேய், இங்கேருந்து பார்க்க மலை எவ்வளோ அழகா தெரியுது பாரேன். என்னை இங்கே வச்சு ஒரு ஃபோட்டோ எடுறா.
ஹே நேம் போர்டு கிட்ட நின்று போட்டோ எடுத்து நீ என்னடி பண்ண போற? மேலதான் இன்னும் நல்லா நல்லா இருக்கும், வா அங்க போய் போட்டோ எடுத்துக்கலாம்.
ஹே சென்ஸ்லெஸ் பீப்புள், இங்கே பாருடா, இங்கேருந்து பார்க்க எவ்வளோ அழகா தெரியுது, வியூ நல்லா இருக்குல்ல. இப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தா அப்படியே என்னோட சேர்த்து மலையும் கவர் பண்ண மாதிரி இருக்கும்ல. எடு, சொன்னதை மட்டும் செய், கேள்வி கேட்காத, ஓகே?
ம் உன்னை பத்தி தெரியாதா? நேம் போர்டோட சேர்த்து போட்டோ எடுத்து அப்படியே ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு. ம் ஸ்டேட்டஸ் பைத்தியம்.
டேய் வளவலன்னு பேசாதடா, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ மொதல் ஃபோட்டோ எடு, உனக்கு சொன்ன வேலையை மட்டும் செய்டா.
இவங்களை பார்க்குறப்ப எனக்கு ஒரு அண்ணன் இல்லையேன்னு ஃபீல் ஆகுது. ம் அண்ணன் தங்கச்சி என்னம்மா சண்டை போட்டுக்கிறாங்க, இதுவும் அழகாத்தான் இருக்கு.
என்ன இந்து, நாங்க சண்டை போடுறத பார்த்து ரசிக்கிறீங்க போல.
அப்படி இல்லை ராஜு, ம் உங்களை மாதிரி எனக்கு ஒரு அண்ணன் இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். சுச்சோ, இவனை மாதிரி ஒரு அண்ணனா? ஏம்மா உனக்கு வேற யாரும் கிடைக்கலையா? போயும் போய் இவனை மாதிரி ஒரு அண்ணன் தான் வேணுமா? <laughs> சரியான டம்மி பீஸு.
ஏய் வாயை மூடிடி அருந்த வாளு.
இப்படி சண்டை போடுறது ஒரு வித அழகாத்தான் இருக்கு.
இதை பாரு இந்து, நீ ஏன் ஃபீல் பண்ற? நான் உனக்கும் ஒரு அண்ணன் தான். ம் இனிமேல் நீ என்ன அண்ணானே கூப்பிடலாம், ஓகே?
ம் நிஜமாவே வா. அப்போ ஓகே, இனிமேல் உன்னை அண்ணா தான் கூப்பிடுறேன். ஐயோடா டேய், அதே அண்ணாங்கிற வார்த்தையை என்கிட்ட மட்டும் எதிர்பார்த்துறாத.
ஆ அதுதான் இந்த ஜென்மத்துல நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சே, அப்புறம் எங்கிட்ட எதிர்பார்க்கறது? ஏய் டைம் ஆகுதுப்பா, வாங்க நம்ம மேலே போய் பார்ப்போம். ஆ இதோ வந்துட்டேன் மச்சான். ஏய் வா கிளம்புவோம்.
ம் சரியான பைத்தியக்காரன், கடைசி வரைக்கும் ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுத்தானா? சரி வா போலாம். டேய் இங்க பாரு, இந்த இடம் இவ்வளோ அழகா இருக்கு. வாவ், நான் இத்தனை நாள் இந்த இடத்துக்கு வந்ததே இல்லடா.
என்ன மது, நான் கூட்டிட்டு வந்த இடம் எப்படி?
Wow Sanju, it's a best moment for my life. Wow, இப்படி ஒரு இடத்த நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இவ்வளோ அழகா இருக்கு. ம் நம்ம ஊரில் இப்படி ஒரு இடம் இருக்கும்னு யோசிச்சு கூட பார்த்ததில்ல சஞ்சு. ரொம்ப ரொம்ப thanks.
சரி ராஜு, நீ வரியா? நம்ம போய் அந்த பாறை மேல நின்று பார்ப்போம். ஹோல் வியூ அழகா தெரியும். ம் ஆ ஓகே அருண், வாங்க நம்ம போலாம்.
ம் இங்கே நானும் ஒருத்தி இருக்கேன். இதெல்லாம் இவன் கண்ணுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. சஞ்சு, நான் இப்போ வந்துடுறேன்.
ஹேய் எங்கம்மா போற? சொல்லிட்டு போ, அப்புறம் இடம் தெரியாம நீ பாட்டுக்கு மாறி போயிட போற. <laughs> புள்ள பிடிக்கிறவனா தூக்கிட்டு போயிட போறான்.
ஆஹா, சிரிப்பே வரல, நான் அப்புறமா சிரிச்சுக்கிறேன். ம் டேய் மொக்கு போடாத.
<laughs> சரி சரி பார்த்து போ. ம் இவன நம்மளே பார்த்துட்டு இருக்கான். இந்து, உனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கா?
ம் இப்போவாது உங்களுக்கு என்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சே.
ஹேய் என்ன சொல்ற?
இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை. ம் இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது சஞ்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. <laughs> இந்த இடத்துக்கு என்னை நீங்கள் தான் முத முத கூட்டு வந்திருக்கீங்க. இது என்னோட வாழ்க்கையில் ஒரு பெஸ்ட் மெமரிஸாக இருக்கும். ம்
ஓ அப்படியா? அந்த பெஸ்ட் மெமரிஸ்க்கு சொந்தக்காரன் நானுங்கிறப்போ கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு.
என்ன
அது அது ஒண்ணுமில்ல, உன்னை நான் தானே கூப்பிட்டு வந்திருக்கேன், அதை தான் சொன்னேன், வேற ஒண்ணுமில்ல. டி சஞ்சய் கண்ட்ரோல்டாரு.
சஞ்சு? ம் இப்போதான் போனான், அதுங்களே திரும்ப வந்துட்டான். கொஞ்ச நேரம் கூட சஞ்சய் கூட பேச விட மாட்டேங்கிறா. ச்சே.
ஏய் சொல்லு மது.
ஏய் வா சஞ்சய், அங்கே பாரேன், அவங்க போயிருக்காங்களே, அந்த பாறை மேலே நின்னா சூப்பராக தெரியுமா. வாப்பா வாப்பா, அங்கே போய் பார்ப்போம் வாப்பா.
சரி வா போலாம்.
ம் எப்போ பாரு கையை பிடிச்சிக்கிட்டே தெரியுறான். ச்சே.
எங்கடா ராஜுவை காணோம்? உன் கூட தானே வந்தான். ஒரு ரெண்டு மூணு வெளிநாட்டு பொண்ணுங்க வந்திருந்தாங்கடா, அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னு போயிருக்கான். சரியான பிளே பாயா இருப்பான் போலேடா.
ம், இந்த ராஜு வந்த இடத்துலையும் வேலையை ஆரம்பிச்சிட்டான். போரு, உனக்கு வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன்டா. ம், இன்னும் கையை விட்டுருக்காளா பாரு. இனிமேல் இவங்களை நம்ம பார்க்கவே கூடாது, நமக்கு தான் இரிட்டேட் ஆகுது. சரி நீங்கள் பேசிட்டுருங்க, நான் அங்கிட்டு போய் பார்க்குறேன்.
ம் ஓகே இந்து, பார்த்து போ, தடுக்கி விட்டுரும். இந்த இடத்துல பார்த்து நடக்கணும்.
ம், அது எங்களுக்கும் தெரியும். போறேன்னு சொல்கிறாளே, கூட போவோம்லாம் இல்லை, அப்படியே அவ கையை பிடிச்ச மாணிக்கே நிற்கிறான். ச்சே, இதில் பார்த்து போன அக்கறை வேற. ம், யாருக்கு வேணும் இவனோட அக்கறை?
இந்த மது ஏன் மச்சான் கையை பிடிச்சிக்கிட்டே நிக்கிறா? ஹே மச்சான் வாடா, நம்ம அங்கிட்டு போய் பார்த்துட்டு வருவோம். ம் சரிடா, வா போலாம். ஆ டேய் மச்சான் பாத்துடா.
ஏய் சஞ்சு பார்த்து. இப்போ என்னாச்சு? எப்ப பாரு இவ கத்திக்கிட்டே இருக்கா, ஏன் தான் கத்துவாளோ தெரியல.
ம் இந்த மது ஏன் இப்படி இருக்கா? எப்ப பாரு மச்சான் அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்காளே. ம் ஏய் Madhu, are you all right?
ஆ சாரிப்பா சஞ்சய், தெரியாம உன்னையும் சேர்த்து இழுத்து போட்டேன், சாரி.
ஏய் இதுல என்ன இருக்கு? கல்லு தடுக்கி விட்டு விழுந்தா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? டேய் என்னடா பாத்துட்டே நிக்கிற? கையை குடுறா, தூக்கி விடு.
இந்த மது ஏன் இப்படி இருக்கா? எப்ப பாரு சஞ்சயவே ஒட்டிட்டு இருக்கா. இந்த கருமத்தெல்லாம் என்னால பார்க்கவே முடியல. போற சஞ்சய் இங்கிருந்து, இதெல்லாம் என்னால பார்க்கவே முடியாது. என் கண்ணு முன்னாடி நீ இன்னொரு பொண்ணோட, ச்சீ, எப்படி உன்னால இப்படி இருக்க முடியுது? ஏய் சஞ்சய், எந்திரிக்கவே முடியலப்பா, கை வேற வழுக்குது.
டேய் அருண், என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? கை குடுடா. ம் இந்த வாரேன்.
ஆ, ஒரு வழியா எந்திரிச்சாச்சு. Thanks Arun.
ம் இவளும் இவ தேங்க்ஸும். டேய் மச்சான், ஒருத்தன் இப்படி விழுந்து கிடந்தா கையை பிடிச்சி தூக்கி விடணும்டா. எனக்கு என்ன நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? டேய் வேண்டாம், என்னோட வாயை கலராத, பேசாம வாங்க கிளம்பலாம். ஆமா இந்து எங்கடா ஆளை காணோம்? இங்க தானே நின்றுருந்தா, எங்க போனா? ம் நீங்க செய்யற ரகலைக்கு அப்புறம் என்ன நடக்குமா? ஏய் என்னடா அசால்ட்டா சொல்ற? சரி வா, நான் போய் பாக்குறேன் அவளை எங்க இருக்கான்னு. இது பாரு மது, நீ ஏன் பண்ற எதுக்கு பண்றேன்னா எனக்கு தெரியல. ஆனா இத்தோட உன்னோட விளாட்டெல்லாம் நிப்பாட்டிக்கோ சரியா? ரொம்ப எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு.
ஏய் நான் என்னப்பா பண்ணேன்?
ம் ஒன்னும் தெரியாத மாதிரி ஸ்மார்ட்டா நடிக்காத. கார்ல நீ பண்ணதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். வேணும்னே மச்சான் மேல சாந்திக்கிறேன்னு சொல்லி இந்துவை வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தில. ஆமா, இந்து மச்சான் லவ் பண்றாங்க, இது நீயுமே புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தும் ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
ஏய் இப்பதான் எனக்கு புரியுது, நான் வேணும்னே இழுத்து போடலப்பா, எனக்கு நெசமாவே கல்லு தடுக்கி விட்டுருச்சு.
ம் ஆமா ஆமா, உனக்கு மட்டும்தான் கல்லு தடிக்க விடும்.
ஏய் நான் உண்மையிலேயே சொல்றேன்ப்பா, நான் இப்போ வேணும்னே பண்ணவே இல்லை.
ம் இவகிட்ட பேசுறதே வேஸ்ட்.
என்ன இந்த அருண் இப்படி கோவப்பட்டுட்டு போறான்? நான் வேணும்னே ஒன்றும் பண்ணவே இல்லையே. கார்ல விளையாட்டுக்கு பண்ணந்தான், ஆனா இப்போ நான் அப்படி பண்ணவே இல்லை. ம், இது எப்படி உனக்கு புரிய வைக்கிறது?
இந்து கிடைச்சாளா? டேய் மச்சான், நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன்டா, ஒரு இடத்துல கூட அவளை காணோம். எங்க போயிருப்பான்னு தெரியலடா. டேய் மச்சான் ரொம்ப ஃபீல் பண்ணாதடா. சரி வா, ஒருவேளை அவ கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிருந்தானா? டேய் அங்க எப்படிடா போவா? நம்ம எல்லாரும் இங்க தானே இருக்கோம், சொல்லாம போலாம் போயிருவாளா? ம் நீங்க நடத்தின கூத்துக்கு போகத்தாண்டா செய்வா. வா, ஒருவேளை அங்க இருக்கலாம்ல, வா நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல போய் பார்ப்போம். ஏய் நீ இப்ப என்னடா புதுசா சொல்ற? நான் என்னடா பண்ணேன்? ஏய் மச்சான், இது சண்டை போடுறதுக்கு நேரம் இல்ல, வா இந்துவை போய் தேடுவோம். டேய் அவளை இங்கேயும் காணுமேடா, எங்க தான் போயிருப்பானே தெரியலையே. டேய் மச்சான் ஃப்ரீயா விடுடா, அவ என்ன சின்ன பொண்ணா, எங்கேயாவது போயிருந்தானா கண்டிப்பா வந்துருவா.
டேய் என்னடா இவ்வளவு அசால்ட்டா பேசுற? எனக்கு டென்ஷன் தலைக்கு ஏறுதுடா. ம் இப்ப டென்ஷன் ஆகி என்னடா பண்ண? காலையில அந்த மதுவை கட்டி பிடிச்சி வந்துகிட்டு இருந்தியே, அப்ப யோசிச்சிருக்கணும் இதெல்லாம். வந்துட்டான் பெருசா பேச. டேய் எதை எப்படிடா பேசுற? ம் இதே இது இந்து கீழே விழுக போனாலும் நான் இப்படிதான்டா பிடிச்சிருப்பேன். ம் பேச வந்துட்டான். என்னை பத்தி நீ இவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்கியா?
ஹே என்ன சஞ்சு, இந்து இங்கேயும் இல்லையே, அவளை எங்க போய் தேடுறது?
ம் வந்துட்டாங்கப்பா எலிசபெத் மகாராணி. அக்கறை இருக்க மாதிரி காமிச்சுக்கோ. ச்சே மது, அதை நான் பாத்துக்கிறேன். நீங்களா உள்ள போங்க, உள்ள போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க. நான் எப்படினாலும் இந்துவை கூப்பிட்டுட்டு தான் வருவேன். போங்க நீங்களாம். டேய் மச்சான் நீயும் தான், நீ ஒரு ரூமுக்கு போ, நான் இந்துவை கூப்பிட்டு வரேன். ம் ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாரும் ரூமுக்கு போங்க. ம் என்னமோ செஞ்சு தொலை.
ஏய் சஞ்சு, நான் வேணா கூட வரேன்ப்பா.
இல்லை மது பரவாயில்ல, நானே போய் கூப்பிட்டு வரேன், நீ ஒரு ரூமுக்கு போ.
சஞ்சு ரொம்ப டென்ஷனாக இருக்கான் போல. சரி அவனே பார்த்துக்குவான். ம் மேலே அவனை டென்ஷன் ஆக்க வேணாம். சரி சஞ்சு, டென்ஷன் ஆகாமல் போய் தேடி இந்துவை கூப்பிட்டுட்டு வா. நான் என் ரூமுக்கு போகிறேன்.
ம் இந்து எங்கடி போன? அருண் சொல்றது உண்மையா? ம் என்ன இந்து நீ நீயும் என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா? ச்சே இந்த இந்து எங்க போனா? ஸோ ஏண்டி என்னை எப்படி சித்திரவதை செய்யற? எல்லாரும் தான் தப்பா பாக்குறாங்கன்னா நீயுமா தப்பா பாக்குற? நான் அப்படி கிடையாதுடி, நான் எப்பயும் உனக்கு மட்டும்தான். ம் நீ இப்படி நினைப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. எங்க போயிருப்பா? நான் அத்தைக்கு என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ இந்து, நான் உன்னை ராப்பகலா தேடிட்டு இருக்கேன், நீ எங்கடி போன? ஸோ உன்னை தேடாத இடம் இல்லையே. இனி நான் எங்க போய் தேடுவேன்? எப்படி உன்னை கண்டுபிடிப்பேன்?
ம் இவர் ஏன் இங்கே உட்காந்துருக்காரு? பார்க்க சோகமாக வேற தெரியாரு. ஒருவேளை நம்மளை தேடி இருப்பாங்களோ? ம் நம்மளை தேடிட்டாலும் இவர் கணக்கு தான் அந்த மது மட்டும் தானே தெரிவா. ம் நம்ம பேசாமல் வீட்டுக்குள்ளே போவோம்.
இந்து வந்துட்டாளா? வந்து வராதமா அவ பாட்டு வீட்டுக்குள்ள போப் போறா. ஏய் நில்லுடி,
இப்போதைக்கு என்ன இந்த முறை முறைக்கிறாரு?
எங்கடி போயிட்டு வர?
ம்
எங்க போயிட்டு வர்றேன்னு கேட்டேன்.
ம் எனக்கு இங்கே சுற்றி பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் வெளியில் போயிட்டு வந்தேன். என்னவா இப்போ?
என்ன சுத்தி பார்க்க போனியா?
ஆமாம், சுற்றி பார்க்கத்தான் போனேன். அதுக்கு இப்போ என்னன்னு? ம் உங்ககிட்ட எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் அவசியம் எனக்கு இல்லை.
என்னடி சொன்ன?
இப்போ எதுக்கு என்ன அடிச்சீங்க?
ம் கொல்லாம விட்டேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. ஏண்டி உன்னை காணா நீங்க ஒருத்தன் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம ஊர் ஊரா தேடி அலைஞ்சிட்டு வந்திருக்கேன்டி. இந்த இடத்துல ஃபுல்லா தேடிட்டேன், நான் தேடாத இடம் பாக்கி இல்ல. ம் அப்படி தேடி அலைஞ்சிட்டு நாயா வந்து உட்காந்துருக்கேன். நீ என்னடா சொகுசா வந்து உங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போப் போறீங்க. இங்க ஒருத்தன் உட்காந்துருக்கான்னு தெரிஞ்சும் கண்டுக்கிறாம போவீங்க. ம் அப்ப கோவம் வராதா எனக்கு? அதுவும் இல்லாம என்ன சொன்ன, என்னடி சொன்ன? சுத்தி பார்த்துட்டு வந்தாலும். ஏய் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் சுத்தி காமிச்சிருப்பேன்லடி. ம் அப்படி நீயா போக வேண்டிய அவசியம் என்ன?
அச்சச்சோ, தப்பு பண்ணிட்டேனோ? பாவம் சஞ்சய் என்னை தேடி எப்படி அலைஞ்சிருக்காரு. அச்சச்சோ, இது தெரியாம நான் நான் வேற ஓவரா பேசிட்டேனே.
சாரிப்பா, சாரி சஞ்சு, நான் நான் பண்ணது தப்பு தான்.
ம் வெளியில போனா ஃபோன் எடுத்துட்டு போறது கிடையாது. அப்புறம் எதுக்கு உனக்குலாம் ஃபோனு? ம் முதல்ல அத்தைகிட்ட சொல்லி அந்த ஃபோனை வாங்கி உடச்சு போட சொல்றேன்.
இல்லை இல்லை, அம்மாட்டெல்லாம் அப்படி சொல்லிடாதீங்க. ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? தெரியாமல் ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன், போதுமா?
ம் நான் பட்ட பாடு எனக்கு தாண்டி தெரியும். வகுத்துல நெருப்பு கட்டிட்டு அலைஞ்ச மாதிரி இருந்துச்சு. சுபா, இப்போ உன்னை பார்க்க வந்தா எனக்கு போன உயிரே திரும்ப வந்த மாதிரி இருக்கு. இனிமேலாம் இப்படி சொல்லாம வெளியில போகாத இந்து. என்னால டென்ஷன் தாங்க முடியலடி. இந்து, உன்கிட்ட நான் உன்னை கேட்கலாமா?
ம் அப்படி என்ன கேட்க போறாரு? ஆ சரி கேளுங்க.
மதியம் மது என் மேல விழுந்தாளே,
ம் அது எதுக்கு இப்போ ஞாபகப்படுத்திட்டு இருக்காரு? ச்சே, எனக்கு இதை மறக்கணும்னு நினைக்கிறேனோ அதை தான் ஞாபகப்படுத்துவார். அதுக்கு என்ன இப்போ?
இல்ல அதை பார்த்து நீ எதுவும் தப்பா புரிஞ்சுக்கிட்டியா?
ம் இதில் தப்பாக நினச்சிக்க என்ன இருக்கு? நான் எதுவும் அப்படிலாம் தப்பாலாம் நினைக்கல.
ஷபா, நீ அப்படி நினைக்கல? இந்த அருண் இருக்கானே, அவன் தான் என்ன டென்ஷன் ஆக்கி விட்டுட்டான். இதை பாரு இந்து, இருந்தாலும் நான் உன்கிட்ட ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. அந்த இடத்துல மது இருந்திருந்தாலும் சரி, நீ இருந்திருந்தாலும் சரி, கீழே விழாம தாங்கி பிடிக்கிறதுக்காக தான் நான் வந்திருப்பேன். ஓகே, இதுல தப்பான இன்டென்ஷன் எதுவுமே கிடையாது.
ஓர்ப்பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை வாராமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் வலி வந்த போதும் மறு கண்ணும் தூங்கிடுமா?
இந்த அருண் இவர்கிட்ட என்ன சொன்னான்? ம் பாவம், ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார் போல. ம் அவ கீழே விழுக வேணாம் தான் பிடிக்க போயிருக்காரு. இதை நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனோ? சாரி சஞ்சு, இப்போ நானும் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டேன்னு உனக்கு தெரிஞ்சா நீ தாங்க மாட்ட. ம் பரவாயில்ல, இருக்கட்டும். நான் தான் தப்பாக நினச்சிட்டேன் போல. சாரி சஞ்சு, மனசார நான் சாரி கேட்டுக்கிறேன்.
ஹேய், என்னடி ஏதோ யோசிச்சுட்டே இருக்க?
அது அது ஒன்றும் இல்லை. உங்களை தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒரு ஹெல்பிங் மைண்டில் தானே நீங்கள் பண்ணீங்க, அதனால ஒன்றும் இல்லை. இதை ஃப்ரீயாக விடுங்க. சரி வாங்க, நம்ம உள்ளே போகலாம்.
ம் சரி, நீ உள்ள போ, நான் வரேன்.
சஞ்சு,
ம் சொல்லு.
அது வந்து அது வந்து
என்ன வந்து போய் நிறுத்திட்டு இருக்க? எதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா சொல்லு.
அது வந்து சஞ்சு, உங்கள் ரூமுக்கு நான் வரவா?
என்ன?
அது அப்படி இல்லை அப்படி இல்லை. நீங்கள் உங்கள் ரூமில் இருங்க, நான் உங்கள் ரூமுக்கு ஒன்று கொண்டு வரணும். அதாவது நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். அச்சோ வளர்றனே. புரியுதா சஞ்சு? நீங்கள் உங்கள் ரூமில் இருங்க, நான் உங்களை பார்க்க வரேன். ஆ
இவளுக்கு என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி உளர்றா? டேய் சஞ்சு, உன்கிட்ட ஏதோ சொல்லணும்னு வேற சொல்றாடா. உனக்கு முன்னாடி இவ முந்திக்குவாளோ? ம் கண்ட்ரோல்டா இருக்கணும்டா. அப்படி என்னதான் சொல்ல போறா? ஏதோ தரப்போறேன்னு வேற சொல்றாளே. ம் சரி பாப்போம். சரி ஓகே இந்து, நீ உள்ள போ. அப்புறமா வேணா என்ன ரூம்ல வந்து பாரு. ம்
இன்னைக்கு சஞ்சய் கிட்ட எப்படியாவது என்னோட கிஃப்டை கொடுத்துட்டு ப்ரப்போஸ் பண்ணாலும் பண்ணணும். <laughs>
அடடே, ஓவரா சிரிக்கிறாளே. சஞ்சய், உன்னை இன்னைக்கு வசமா மாட்டி விட போறாடா, அது கன்ஃபார்ம்.